என்கிட்ட இப்போ ஒரு மேஜை இருக்குது. மேஜைங்கிறது உணவு சாப்பிடுற மேஜை தான். ஆங்கிலத்துல கூட டைனிங் டேபிள்னு சொல்லுவாங்களே, அதுதான். நான் அதுல சிலரை அமர வைக்க போறேன். இதுல சில இடங்கள் குறுகிய பகுதியாகவும் சிலது அகன்ற பகுதியாகவும் இருக்குது. இப்ப நான் என்ன பண்ண போறேன், இந்த குறுகிய பகுதிகள் இருக்கு இல்லையா, இங்க ஒரு 2 பேரை உட்கார வைக்க போறேன். இதோ இங்க ஒருத்தர், அதுக்கப்புறமா இதோ இங்க ஒருத்தர். நாம இந்த மேஜையோட 2 ஓரங்கள்லையும் 2 பேரை எதிர் எதிர உட்கார வச்சாச்சு. விஷயம் என்னன்னா, நாம இந்த மேஜைய மேலே இருந்து பார்க்கறோம், அதனாலதான் இப்படி தெரியுது. இப்போ இந்த மேஜையோட அகன்ற பகுதி இருக்குல்ல, இதுல 2 பேரை உட்கார வைக்கலாம். அப்போ இங்க ஒருத்தர், அப்புறம் இங்க ஒருத்தர். அதே மாதிரி அவங்களுக்கு எதிர்க்க 2 பேரை உட்கார வைக்கலாம். இப்போ மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கலாமா? 1, 2, 3, 4, 5, 6. மொத்தமா 6 பேரை உட்கார வச்சிருக்கோம். சரி, இப்போ நாம இதோட இன்னொரு மேஜைய சேர்த்து வச்சு உட்கார வைக்க முயற்சி செய்யலாம். அப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 2 மேஜைய வரைஞ்சிருக்கேன். இது ஒரு மேஜையோட இன்னொரு மேஜை சேர்ந்து இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன். அதனால இப்போ இதோ இந்த சேர்ற இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல யாரையுமே உட்கார வைக்க முடியாது. இப்போ நமக்கு ஒரு நீளமான மேஜை கிடைச்சிடுச்சு. இப்போ இதுல எத்தனை பேரை உட்கார வைக்க முடியும், அதையும் பார்த்துடுவோம். இப்போ நாம 1, 2, 3, 4, 5, அப்புறமா இதோ இந்த மேஜையில 6, 7, 8, 9, அப்புறமா இங்க ஒருத்தர் 10. அப்படின்னா 2 மேஜைகளை நாம சேர்த்து போடுறப்போ நம்மளால 10 பேரை உட்கார வைக்க முடியும். இப்படி இதே மாதிரி மேஜைகளை நாம சேர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி கிடைக்குது. சரி, இப்போ நாம 3 மேஜைகளை வச்சு முயற்சி செஞ்சு பார்க்கலாமா? இப்போ நான் 3 மேஜைகளை வரைகிறேன். இப்போ ஒவ்வொரு மேஜையோட ஓரத்துலயும் 2 பேர், இங்க ஒண்ணு, அப்புறம் இங்க ஒண்ணு.
அதுக்கப்புறமா இங்க 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. அப்போ மொத்தமா 14 பேரை உட்கார வைக்கலாம். இது மூலியமா நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது. நாம முதல்ல 6ல இருந்து 10க்கு போனோம். அதுக்கப்புறமா 10ல இருந்து 14 உறுப்பினர்களுக்கு போயிட்டோம். அப்போ ஒவ்வொரு தடவையும் நாம 4 உறுப்பினர்களை அதிகமா சேர்க்கிறோம். அதாவது ஒவ்வொரு மேஜையா நாம சேர்க்கும் போதும் 4 உறுப்பினர்கள் கூடுதலா சேருறாங்க. இப்போ நாம கண்டுபிடிச்ச இந்த ஒரு மாதிரி சரிதானான்னு இன்னொரு முறை சரி பார்க்கலாம். இப்ப நாம இந்த முதல் மேஜையை எடுத்துக்குவோம். இதுல இந்த ஓரத்துல இதோ இங்க இருக்கார் இல்லையா, இவரு தான் நான். இவரு ரெண்டாவது மேஜைக்கு மாறும்போது அதே இடத்துல தான் இருப்பாரு. ஆனா ரெண்டாவது மேஜையில மேற்கொண்டு 4 உறுப்பினர்கள் கூடுதலா வந்திருப்பாங்க. இது ரெண்டாவது மேஜை, அதாவது 1, 2. அப்புறம் இது மேலே இருக்கிறது முதல் மேஜை. அப்போ ரெண்டாவதா இருக்கிற மேஜையில 4 புது உறுப்பினர்கள் வந்திருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த 4 பேருக்குமே நான் ஒரு வித்தியாசமான நிறத்துல குறிக்கிறேன். இது, அப்புறம் இது, அப்புறம் மூணாவதா இது, கடைசியா இது. இந்த 4 உறுப்பினர்கள் தான் ரெண்டாவது மேஜைக்கு புதுசா வந்தவங்க. அப்படின்னா ஒரு புது மேஜையை நாம சேர்க்கும்போது 4 புது உறுப்பினர்கள் வந்து சேர்றாங்க அப்படின்னு அர்த்தமாகுது. இப்போ இந்த ஊதா நிறத்துல இருக்கக்கூடிய இவரு, அதாவது நான், மேடையோட ஒரே மூலையில தான் உட்கார்ந்திருக்கேன். இதே மாதிரி தான் ஒவ்வொரு புது மேஜையை சேர்க்கும் போதும் 4 புது உறுப்பினர்கள் வந்துடுவாங்க. இதுக்காக நான் புதுசு புதுசா மேஜையை வரைஞ்சி தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மேஜைக்கும் 4 பேர் புதுசு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 4 மேஜைகள் இருந்தா 18 பேர் உட்காரலாம். அதே மாதிரி தான் 5 மேஜைகள் இருந்தா 22 பேர் உட்காரலாம். மன்னிக்கணும், இங்க 4க்கு பதிலா நான் 5ன்னு போட்டுட்டேன். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கணக்கு புரிஞ்சா சரி.